பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வருதுனால நான் பெல்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, எட்நூறுபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. வாங்க அதை கொண்டு வந்துக்கிறாங்க, அப்புறம் நம்ம வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ம்
ஓ, நீங்கள் தானா? ஓகே.
நமக்கு பொருள் செட் ஆகும்னா எப்படி நம்ம ரிட்டர்ன் ரிப்ளை பண்ண எப்படி
ரிட்டர்ன் செல்லுலேயே போட்டுடலாம். அப்போ செல்லுலே தான் போடணும். அது
அதை எப்படி
ரிட்டர்ன் அதில் வரும் ஒரு ஆப்ஷன்.
இப்போது நான் எதில் ஆர்டர் பண்ணேன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஃப்ளிப்கார்டுங்க, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுங்க.
ஃப்ளிப்கார்டா? எங்கே போட்டிருக்கு?
இந்த பாருங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் எதாவது போய் போட்டிங்களா?
ஆமாம், ஃபேஸ்புக்கில் தான் போட்டேன்.
அப்படிங்களா? என்ன போட்டீங்க?
இது பெல்ட்டு பேக் பெயினுக்கு.
ஓ, அது ஃபேஸ்புக் ஐடியில் போனால் அது ஒரு ஃபேஸ்புக்கு இதுதான் வரும். அது அது என்ன கம்பெனின்றது நமக்கு தெரியாது.
ம்
மேலே இருக்குது பாருங்கள்,
சப்போஸ் உங்களுக்கு செட் ஆகலைன்னா பெல்ட்டு லூஸாக இருந்துச்சுன்னா எப்படி நம்ம அது எப்படி போகிறது?
ரிட்டர்ன் போடணும். அது உள்ளே தான் நீங்கள் போய் போடணும். நீங்கள் என்ன இதில் நான் ஃப்ளிப்கார்டுன்னா சொல்லிவிடுவேன்.
ஆ
இது வேறு இது
இது தெரியாதா உங்களுக்கு?
ம் இது பற்றி நமக்கு தெரியாது. நம்ம கொண்டு வந்து கொடுக்கறதோட சரி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாலுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
அமௌண்ட்டாக கொடுத்துட்றீங்களா?
ம்
சரி. அதான் சின்ன இல்லைங்களா?
எட்நூறுபா, ஐநூறுரூவா. சரி, ஐநூறு தானே இருக்குது.
மொத்தம் எவ்வளோ கொடுக்கணும்?
இரநூறுவா தரோம்.
எனக்கு சில்லறை இருக்கா இல்லையான்னு தெரியலையே. என்கிட்ட ஐநூறுரூபா தான் இருந்தது.
இரநூறுவா கொடுங்க.
இல்லை இரநூறுபா அக்கௌண்ட் இருந்தால் அனுப்பி விட்டுட்டா?
அது அனுப்புறீங்களா?
ஆ
சரி அனுப்புங்க.
சொல்லுங்கள், உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
அதே நம்பர் தாண்ணா.
ஸ்கேனர் இருக்கா கொடுங்க, இல்லை ஸ்கேனர் தரேன்.
அது அது அந்த முன்னாடி கொஞ்சம் சின்ன வரவே இல்லை.
ஆமாம்.
அதான் இது புள்ளாய் கோயில் சொல்லுவாங்க. நான்
ஆ ஆ சரிங்க சரிங்க
வீடியோண்ணா அதான் ஓகேண்ணா.
சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இது ஃபேஸ்புக்கில் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எனக்கு பேக் பெயின் அதிகமாகுது. ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லாம் போயிருந்தேன், ரொம்ப ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா அதில் வலி அதிகமாக இருக்குது. அதனால் இது ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். பெல்ட்டு போட்டு டைட் பண்ணி பண்ணாக்கா அப்படியே இது வலி வந்து குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை நம்பி தான் எட்நூற்றி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஒரு ரூபா கம்மி எட்நூறுபா நான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எப்படி டெஸ்ட் இல்லை, இதை போட்டு தான் பார்க்கணும். இது போடணும், வலிக்குது எனக்கு பயங்கரமாக. வண்டி ஓட்ட முடியல, படுக்க முடியல, நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பின்னாடி பின்னாடி. ம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெல்ட் தெரியுதா? பேக் பெயின் பெல்ட்டு
எவ்வளோ?
ஏழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இது ப்ரைஸு. வேணாம், இப்போ நம்ம இதை பெல்ட் ஓப்பன் பண்ணலாம். மேடியா இன் இந்தியா, நம்ம இந்தியாவிலேருந்து என்ன பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க பாருங்கள். இது எப்படி போடணும், எப்படி இது போடணும்னு சொல்லிட்டு இதில் போட்டுக்கிறாங்க. நம்ம இதை என்ன பண்ணலாம், அது மாதிரி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. என்ன கார்டு மாதிரி சொல்லிட்டு ஜிம் ஒர்க் அவுட் பண்ணலாம், ரன்னிங் எல்லாம் பண்ணலாம், போட்டுக்கிறேன். ட்ரைவிங் கூட பண்ணலாம் போட்டுக்கிறாங்க. நம்ம இதை போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதெல்லாம் பண்ணணும். இது எப்படி சட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். மஃப்ளர் தெரியுதா?
ம். லைட் போடு.
இப்போ நான் இது ஓப்பன் பண்ணி எடுத்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Free size.
Okay friends, சூப்பராக தான் இருக்குது. நான் வந்து ஏமாந்துட்டோம் பயப்பட்டேன். எனக்கு ஃபிட்டாக தான் உட்காந்துருச்சு. இது என்ன வேறு மாதிரி ஒரு ஸ்டெப் இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
வலிக்கிற இடத்துல.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன், தெரியுதா? நல்லா ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன் பாருங்கள். இப்படி ஷவ் போட்டேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வலி குறைக்குதான்ட்டு நான் அடுத்த வீடியோ போடுறேன். நான் சொல்கிறத பற்றி எப்படின்ட்டு. எட்நூறுபாய்க்கு ஒரு ரூபா கம்மி தான். இந்த மூணு ரூபா சொல்லி பெரிய கஷ்டம் இருக்குது, வாங்கியிருக்கோம் வலி வேதனைக்காக, கஷ்டத்துக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இப்போ முடிக்க போகிறேன். இந்த வலி எப்படி குறையா பார்த்து நான் அடுத்த வீடியோ பண்ணுறேன். Okay, tata, bye bye.